எல்லாருக்கும் வணக்கம். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கி பேச போகிற டாபிக் வந்து மனித நேயம், humanity. இதை பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி ஒரு குட்டி கதை சொல்கிறேன். ஒரு ஊரில் ராம் அப்படின்றவரும் அப்துல் காதர் அப்படின்றவரும் பக்கத்து பக்கத்து வீட்டில் ரொம்ப வருஷமாக ஒன்றா வாழ்ந்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே அண்ணன் தம்பியாக பழகிட்டு வராங்க. இந்த சமயத்தில் அப்துல் காதர் வந்து அவர் வீட்டுக்கு வந்து காம்பவுண்ட் சுவர் கட்டுறாரு. ஆல்மோஸ்ட் முடிக்கிற தருவாயில் இருக்கும்போது தான் வந்து ராம் வந்து தெரிய வருது, அவர் 2 இன்ச் இவருடைய இடத்துல கட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு தெரிஞ்ச உடனே போய் அப்துல் காதர் கிட்ட போய் பேசுகிறாரு. அது ஒரு வாக்குவாதமாக மாறுது. இது ரெண்டு பேருக்குமே மேலேயும் தப்பு இருக்குது. ஏன்னா அப்துல் காதரும் கரெக்டாக அளந்து அவர் இடத்துல கட்டியிருக்கணும், அவரும் தெரியாமல் கட்டிட்டாரு. இவரும் ராமும் வந்து முடிகிற தருவாயில் இருக்கும்போது போயிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த மதில் சுவரை இடிக்கணும் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு பஞ்சாயத்து மாதிரி நடந்து, இல்லை ஒரு காசு கொடுத்துறேன்னு அப்துல் காதர் ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறமா அந்த காசை கொடுத்துறாங்க. பிரச்சனை சுமூகமாக முடிஞ்சிருது. இது முடிஞ்ச கொஞ்ச நாளில் ரம்ஜான் வருது. ரம்ஜானுக்கு வந்து எப்பயுமே அப்துல் காதர் வந்து பிரியாணி வந்து கொடுக்கறது வழக்கம் ராமுக்கு. அந்த வருஷம் அன்னைக்கு ரம்ஜான் அன்னைக்கு அவர் கொடுக்கல. அது கொடுக்காதப்ப ராமுக்கு வந்து இத்தனை வருஷமாக நம்ம ஒன்றா பழகிட்டு வந்தோம், எந்த வருஷமும் தவறுனது இல்லை, இங்கே வந்து பிரியாணி மேட்ரு இல்லை, ஃபுட்டு மேட்ரு இல்லை, நமக்குள்ளே இருந்த ஒரு உணவு பரிமாற்றம், ஒரு அன்புனால் நடந்த உணவு பரிமாற்றத்தை இவர் நிறுத்திட்டார் இந்த பிரச்சனைனாலன்னு சொல்லி ரொம்ப கோவப்படுறாரு. மனசுக்குள்ளேயே அவர் வந்து அதை பற்றி நினச்சி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. அன்றைக்கி நைட்டெல்லாம் கூட அவருக்கு வந்து ரொம்ப தோணுது, இது இந்த மாதிரி அவர் பண்ணியிருக்கக்கூடாது, தப்பு அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா மறுநாள் காலையில் அப்துல் காதர் வந்து சூடாக பிரியாணி செஞ்சு எடுத்துகிட்டு வராரு இவங்க வீட்டுக்கு. ராம் அப்போ கேட்குறாரு, நேற்று தானே ரம்ஜான், இன்னும் இன்னைக்கு எடுத்து வந்து கொடுக்குறீங்கன்னு சொல்லி கேட்குறாரு. இல்லைப்பா, நேற்று வந்து அமாவாசை, நான் பிரியாணி கொடுத்தா நீ சாப்பிடுவ, ஆனால் உங்கள் வீட்டு லேடிஸ் சாப்பிட மாட்டாங்க, அதனால தான் நான் இன்றைக்கி ஆளை வச்சு ஃப்ரெஷ்ஷாக பண்ணி எடுத்துன்னு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே வந்து பிரியாணியோட அன்பும் பரிமாறப்படுது. ஸோ மனிதனுடைய இயல்பு என்னென்னா, தனக்கும் தனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஒரு மனத்தாங்கல் வரும்போது அவங்க செய்கிற சிறிய தவறுகள் கூட கொஞ்சம் பெருசாக தெரியும். நம்ம மூளை வந்து நமக்கு வந்து பயங்கரமாக புரளி பேசும். அது வந்து ஒரு தப்பை வந்து 10 தப்பாக மாற்றி காட்டும். ஆனால் மனிதன் வந்து இயற்கையாக பார்த்தோன்னா அவ்வளவு மோசமானவன் இல்லை அப்படின்றது தான் வந்து இது வரைக்கும் இருக்க ஹிஸ்ட்ரியும் அறிவியலும் சொல்லிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அப்துல் காதருக்கும் அமாவாசைக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ட்டு. ஆனால் சம்பந்தம் இருக்குன்றதை இந்த கதை மூலிமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கதை நான் எழுதுறதுக்கு தூண்டுதலாக இருந்தது வந்து இந்த book human kind a hopeful history. இந்த மாதிரி நிறைய மனித நேய கதைகள் வந்து இது சொல்லும். அது மூலயமா என்னால் இந்த குட்டி ஸ்டோரியை எழுத முடிஞ்சுது. இந்த புத்தகம் வந்து மனித குலம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்லையும் இருக்குது. உங்களுக்கு டைம் இருந்தால் நீங்கள் வாங்கி படிங்க.
நான் திரும்பவும் அதான் சொல்கிறேன். டெய்லியும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நீங்கள் புத்தகத்தை படிங்க. உங்கள் பிள்ளைகளுக்கும் படிக்கிற அந்த ஆர்வத்தை சொல்லிக் கொடுங்க, இல்லை அந்த ஆர்வத்தை ஏற்படுத்துங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.